Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான adhirasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கடையில் ஸ்வீட்டெல்லாம் வாங்கி வைக்க மாட்டாங்க தீபாவளிக்கு. இந்த adhirasam தான் மெயின் ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் அதிரசத்துக்குன்னு ஒரு தனி ருசி இருக்குது. அந்த ருசியை நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு பாஸ் பண்ணணும். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் 1/2 கிலோ பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சு அதை ஆற வச்சு இதில் வச்சுருக்கேன். கூடவே 375 கிராம் வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு சுக்கு, ஒரு 5-6 ஏலக்காய் வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். adhirasam செய்யறதுக்குன்னே மாவு அரிசின்னு சொல்லிட்டு கடையில் விற்கிது. நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாதாரண பச்சை அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக ஆக்கிடக்கூடாது. நம்ம கையை வச்சு தொட்டால் இது போல் நம்ம கை ஃபுல்லாக அரிசி ஒட்டணும். அரிசி ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா adhirasam செய்ய வராது. இப்போது ஒரு சின்ன துண்டு சுக்கும் ஒரு 6 ஏலக்காயும் இது போல் எடுத்து வச்சு இதை நல்லா உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம அரிசியை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை போட்டு இது போல் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம அரிசியை ஜலிக்கும்போது கடைசியாக அந்த ஜல்லடையில் ரவா பதத்துக்கு அரிசி குருணைங்க நிற்கும். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இதை தூக்கி போட்டுடணும். அரிசி ஜலிச்சதுக்கப்புறம் நம்ம கையால் இப்படி பிடிச்சி பார்த்தா இப்படி புடியாக நிற்கணும். இது போல் மொத்த அரிசியும் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது போல் இருக்கும் மாவு. இப்போ நம்ம வெல்லத்தை ரெடி பண்ணிக்கலாம். வெல்லத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நம்ம காய்ச்ச ஆரம்பிக்கலாம். அது நல்லா கரைஞ்சி வரும்போது ஒரு வடிகட்டியில் அந்த வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன்னா வெல்லத்தில் நிறைய தூசி தும்புகள்லாம் இருக்கும். வடித்து எடுத்துகிட்டு திரும்பவும் அதே பாத்திரத்தை கழுவிட்டு அதில் வடித்த அந்த வெல்லத்தை அதில் ஊற்றிக்கணும். இப்போ நல்லா இதை பொங்க வைக்கணும். இது நல்லா பொங்கி வரும்போது தான் இந்த பாவு பதம் வரும். நல்லா கிளறி விட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு இது போல் ஊற்றி பாருங்கள். இப்போ நான் முதல்ல ஊற்றின ஸ்டேஜு சரியில்லை, அது சேர்ந்து வரல. ரெண்டாவது எடுக்கவும் வரல. இப்போ மூணாவதாக ஊற்றி பார்க்குறேன் பாருங்கள், இதுவும் உருட்டை வருது, ஆனால் கையில் எடுக்க வரல. இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா காய்ச்சணும். இப்போ கடைசியாக நான் விட்டுருக்கிற அந்த வெல்லம் கரெக்டான பதத்தில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது போல் உருட்டை வரணும். இது போல் உருண்டால் தான் அது கரெக்டான பதம். பாருங்கள், இது தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வெல்லத்தில் அந்த சுக்கு ஏலக்காய் தூள் அதை போட்டு நல்லா கலக்கிக்கலாம். கூடவே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தை இறக்கி வச்சுட்டு ஒரு ஒரு கரண்டியாக மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இது போல் அது கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். இப்போது ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெயை அதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டு, கிளறின கரண்டியால் இப்படி ஊற்றுனா இது போல் விழணும். இதுதான் பதம். மாவில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை அதில் ஊற்றி இது போல் நல்லா இதை மூடி வச்சிடணும். இது நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறமா தான் எடுத்து இதை adhirasam செய்ய முடியும். பாருங்கள், மாவு உருட்டுனா கையில் ஒட்டாமல் வரணும். இது போல் மாவு நல்லா ஆறின பிறகு தான் நம்ம adhirasam சுட ஆரம்பிக்கணும். நீங்கள் 2 நாள் கழித்து கூட சுடலாம். adhirasam எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுக்கோங்க, கை தொட்டுக்கிறதுக்கு. கடாயில் எண்ணெயை ஊற்றி அது நல்லா சூடாகட்டும். ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து, நான் பிளாஸ்டிக் பேப்பரில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வாழை இலையோ தட்டோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் சும்மா அப்படி தடவுனீங்கனாலே அது ரவுண்டாக வந்துடும். பாருங்கள், அதுக்கப்புறம் இது போல் எடுத்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு வாட்டியும் ரெண்டு ரெண்டு அதிரசமாக சுட்டு எடுத்துடலாம். அதிரசத்தை சுட்டதுக்கு அப்புறம் இது போல் ஒரு கட்டை வச்சு இதை அழுத்தி பிடிச்சோம்னா அதில் இருக்கிற எண்ணெய்லாம் வெளியில் வந்துடும். இது போலவும் செய்யலாம். இல்லாட்டி போனால் நீங்கள் கரண்டி மேலே இன்னொரு கரண்டியை வச்சு அமுக்கி எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது போல் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் எல்லா அதிரசத்தையும் சுட்டுட்டேன். அரை கிலோவுக்கு எனக்கு 20 adhirasam வந்தது. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, see you on my next video. Bye.